ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்க்க போகிற ரெசிபி முளைக்கட்டுன கொள்ளு குழம்பு. இது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி குழம்பு மாதிரி இருக்கும். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு குழம்பு ரெசிபி தாங்க. வாரத்தில் ஒரு நாள் கூட இது மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடலாம். ஃபேட் இருக்கிறவங்க, உடம்பு குறையணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி வந்து கொள்ளு அடிக்கடி சேர்த்திக்குவாங்க. ஒரே மாதிரி கொள்ளு குழம்பு வைக்காமல் இந்த மாதிரி கூட வச்சு சாப்பிடலாம். இது செஞ்சுட்டா ரெண்டு நாள் கூட நம்ம வச்சு சாப்பிடலாம். இந்த குழம்பு பழசாக பழசாகத்தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல கொள்ளு முளை கட்டணும். இது மாதிரி ஒரு சின்னதாக ஹாட் பாக்ஸ் எடுத்துக்கலாங்க. இதில் வந்து நமக்கு தேவையான அளவு கொள்ளு எடுத்துக்கலாம். நான் ஒரு பெரிய டம்ளர் அளவுக்கு கொள்ளு எடுத்துருக்கிறேன். இது சுத்தம் பண்ணின கொள்ளு. நீங்கள் குப்பை தூசியெல்லாம் இருந்ததுன்னா நல்லா கழிஞ்சு, கல்லெல்லாம் இருந்ததுன்னா அரித்து எடுத்துட்டு இந்த மாதிரி பவுலில் சேர்த்திக்கலாங்க. இது கொள்ளு நல்லா இருக்கிறனால இதில் போட்டு ரெண்டு தடவை கழுவி இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி மட்டும் ஊற்றி வச்சுக்கிறேன். இது முன்னத்த நாள் நான் நைட்டு ஊற வைக்கிறேன். ஒரு நாள் முழுவதும் கொள்ளு தண்ணியிலேயே ஊறணுங்க. காலையில் அந்த தண்ணியை நல்லா வடிச்சிட்டு மூடியை போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். டேவும் நைட்டும் நல்லா ஊறிடுச்சு. இந்த மாதிரி கொஞ்சமாக முளை வந்துருச்சு. அடுத்த நாள் முதல் நாளுங்க, அதையும் மூடி வச்சிடலாம். திரும்ப ரெண்டாவது நாள் பார்க்கலாங்க. ரெண்டாவது நாள் நல்லா முளைச்சி வந்துருச்சு. நீங்கள் இந்த மாதிரி ஹாட் பாக்ஸில் போட்டு வைக்கலைன்னா வெள்ளை துணியில் தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு முடிஞ்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி முளைச்சி வந்துடும். இது ரெண்டாவது நாள் முளைச்சி வந்ததுங்க. முதல் நாள் முளைச்சி வந்ததுலேயே நம்ம வைக்கலாம். இருந்தாலும் ரெண்டாவது நாள் முளைச்சி வந்ததில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு சின்ன குக்கர் எடுத்துக்கலாம். அதில் நம்ம இந்த முளைச்சி வச்ச கொள்ளை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. கழுவணும்னு அவசியம் இல்லை. ஒரு சிலருக்கு இது கழுவும் போது மேலே முளைச்சி வந்ததெல்லாம் வெளியில் வந்துடும். அதனால் நீங்கள் அப்படியே சேர்த்திட்டு இது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி வச்சுக்கலாம். நான் கிட்டத்தட்ட ஒன்றரை லிட்டர் தண்ணி இதில் சேர்த்துறேன். இப்போ இதிலிருந்து கொஞ்சமாக தண்ணி எடுத்து ரசமும் வைக்க போகிறேன். நம்ம கொள்ளு ரசம் வைக்கிறத விட இந்த முளைக்கட்டுன கொள்ளு ரசம் இன்னும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதுக்காக நான் தண்ணி கொஞ்சம் சேர்த்தி வச்சுருக்கேன். எப்பவும் போல் கொள்ளு வேக வைக்கிற மாதிரியே கொஞ்சமாக விளக்கெண்ணெய் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் அடர்த்தியாக கிடைக்கும் நம்மளுக்கு. ரசமும் அடர்த்தியாக கிடைக்கும், குழம்பும் அடர்த்தியாக கிடைக்கும். நல்லதும் கூட நம்ம விளக்கெண்ணெய் சேர்த்திக்கிட்டால். ஒரு பல் பூண்டு போட்டுக்கலாங்க. இப்போ நான் ரசம் வைக்கிறதுனால ஒரு தக்காளி அதோடு சேர்த்திக்கிறேன். நீங்கள் ரசம் வைக்கலைன்னா தக்காளி சேர்த்த வேண்டியதில்லை. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேங்க. ஒரு மூடி போட்டு மூணு அல்லது நாலு விசில் விடணும். நம்ம சாதாரணமாக கொள்ளுன்னா அஞ்சு ஆறு விசில் விடுவாங்க. இது முளைக்கட்டின கொள்ளுங்கிறதுனால மூணு நாலு விசில் விட்டால் போதும். இப்போ நம்ம வந்து இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. அதில் வந்து சின்ன வெங்காயம் பாதி, பெரிய வெங்காயம் பாதி சேர்த்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு கால் கிலோ அளவுக்கு தொளிச்சு இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கணும். காரத்துக்கு நாலு வரமிளகா போட்டிருக்கேன். இது கொஞ்சம் காரமான வரமிளகா. உங்களுக்கு காரம் கம்மியாக இருந்தால் இன்னும் ரெண்டு சேர்த்தி போட்டுக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். தனியாத்தூள் மூணு ஸ்பூனும் சீரகத்தூள் அரை ஸ்பூனும் சேர்த்திக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அதுக்குள்ளே குக்கர் விசில் வந்துருச்சு. விசில் வந்துருச்சு. இப்போ இதோட நம்ம துருவி வச்ச தேங்காய் அரை மூடி அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. இதையும் நல்லா சேர்த்தி வதக்கிக்கலாம். தேங்காய் வந்து ரொம்ப போடணுன்ட்டு இல்லை, கொஞ்சமாக ஒரு அரை மூடி அளவு சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், குக்கரில் இன்னொரு விசில் வந்துருச்சு. கடைசியாக நம்ம இறக்கறதுக்கு முதல்ல ஆறு பல் பூண்டு அதோடவே சேர்த்தி வதக்கிக்கலாம். இது லேசாக சூடுபட்டால் மட்டும் போதும். நீங்கள் வெங்காயத்தளவு நல்லா வதக்கணுன்ட்டு இல்லை. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. வச்சுக்கலாங்க. மூணாவது விசில் வந்துருச்சு. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்து மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிக்கலாங்க. வெந்த கொள்ளு பார்த்துக்கலாம். இதிலிருந்து ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு கொள்ளை தனியாக நம்ம எடுத்து ஆற வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம வந்து மிளகா ஆட்டிகிட்ருப்போம், அதோடு சேர்த்து ஆட்டுறதுக்கு. இப்போ நம்ம தக்காளியை தனியாக எடுத்து அரைச்சிட்டு அதோடு அந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி மட்டும் இருத்து எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணி அந்த கொள்ளோடவே இருக்கட்டுங்க. நம்ம ரசத்துக்கு தேவையான அளவுக்கு மட்டும் வடிச்சுக்கலாம். ரசத்துக்கு மட்டும் நான் கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம ரச தண்ணியோடு சேர்த்திக்கலாம். இப்போ ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு, கொள்ளு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்திக்கலாம். கரைச்சி வச்ச புளிக்கரைசலை ரச தண்ணியோடு சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம ரசத்துக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. தாளித்தா மட்டும் போதும். நம்ம குழம்ப ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ மிளகு அரைச்சி வச்சதோட நம்ம அந்த எடுத்து வச்ச கொள்ளையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்படி அரைச்சி நம்ம சேர்த்தனோன்னா கொள்ளு குழம்பு கொஞ்சம் கெட்டியாக கிடைக்கும். அதுக்காக வேண்டி தான் இப்போ அந்த அரைச்ச மசாலாவை அந்த கொள்ளோடு சேர்த்திக்கலாம். கொள்ளு வந்து கடைய வேண்டியதில்லை, அப்படியே முழு கொள்ளாக தான் இருக்கணும். அதோட ஒன்றா சேர்த்திக்கலாங்க. இப்போ மிக்சி ஜார் கழுவி கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். குழம்பு கெட்டியாக வேணும்னா இந்த அளவு தண்ணி போதும். கொஞ்சம் தண்ணியாட்டம் கோழி குழம்பு மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். ஏன்னா இது இந்த மிளகு பச்சை வாசனை போக வரைக்கும் மட்டும் கொதிக்க விட்டால் போதும்.
கீழே வச்சு தான் ரெடி பண்ணுறேன். இனி அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் வச்சு ஒரு கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ கொதிக்கும் போதே நல்லா கோழி குழம்பு மணம் மாதிரி நல்லா வருது. கிச்சனே மணக்குது பாருங்கள். நல்லா மிளகு பச்சை வாசனை போனதும் நம்ம தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாங்க. அதில் நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்த போகிறேன், செக்கு நல்லெண்ணெய். இப்போ நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துனா போதும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. கடலைப்பருப்பு உளுந்து பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இதெல்லாம் நல்லா வெடித்து வந்ததும் சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு அஞ்சாறு எண்ணெய், அதையும் நம்ம சேர்த்திக்கலாம். ஏற்கனவே நம்ம அரைக்கும்போது பூண்டு சேர்த்திட்டோம், அதனால் இப்போ பூண்டு சேர்த்த வேண்டியதில்லை. ஒரு கொத்து கருவேப்பிலையும் அதோடு சேர்த்திக்கலாம். காரம் ஏற்கனவே அதுக்கு தேவையான அளவு போட்டுட்டேன். நீங்கள் காரம் பத்தலைன்னா ரெண்டு வரமிளகா இந்த ஸ்டேஜில் கிள்ளி போட்டுக்கலாம். நீங்கள் குழம்பு காரம் பார்த்துட்டு தேவைன்னா போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் தூவிக்கலாங்க. அதுவும் எண்ணெயில் கொஞ்சம் வெந்து வரணும். இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே எடுத்து நம்ம குழம்புல கொட்டிக்கலாம். குழம்பு ஓவரால் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை கொட்டி நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கலக்கி கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாங்க. இன்னும் ஒரு கொதி வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம இறக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், கொள்ளு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அடுத்ததாக நம்ம ரசம் தாளிச்சிக்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு இதுக்கு தேங்காய் எண்ணெய் அல்லது ஆயில் சேர்த்திக்கலாங்க. நான் தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்திருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு கடலைப்பருப்பு வெடிக்க விட்டுக்கலாம். கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கருவேப்பிலை ஒரு கொத்து. இதுக்கும் காரம் அதிகமாக போட மாட்டேங்கிறனால மிளகா சேர்த்தலை. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பரட்டிட்டு நம்ம எடுத்து வச்ச அந்த ரச தண்ணியை அதோடவே சேர்த்திக்கலாங்க. இதுக்கு ரெண்டு பூண்டு மட்டும் நம்ம தட்டி போடணும். அந்த தண்ணி கொதி வர்ற ஸ்டேஜில் நம்ம தட்டி வச்ச பூண்டை அதில் போட்டுக்கலாம். ஒரு சிலர் இறக்கியும் போடுவாங்க. இப்போ இறக்குறப்ப கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். இதை கீழே இறக்கி வச்சுட்டு அந்த ரசத்துக்கு தேவையான குருமிளகு கொஞ்சம் இடித்த குருமிளகும் சீரகம் கொஞ்சம் இடித்தது ரெண்டையும் மேலாக தூவிக்கலாங்க. இது வந்து ரசம் இறக்கி வச்சுட்டு தான் தூவணும், அடுப்பில் வச்சுட்டு தூவக்கூடாது. இது ரெண்டும் போட்டாச்சுங்க. கலக்கி விட்டுக்கலாம். ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது கொள்ளு ரசத்தை விட கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். இப்போ மொளக்கொள்ளு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொள்ளு குழம்பு அதுவும் ரெடி ஆயிடுச்சு.
நம்ம இதுவும் இறக்குற ஸ்டேஜ் வந்தாச்சுங்க. நான் கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருக்கேன். நீங்கள் கெட்டியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி கம்மியாக வச்சுக்கோங்க. இப்போ கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, முளைக்கட்டின கொள்ளு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தான் இந்த சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இது மாதிரி நிறையா குழம்பு ரெசிபீஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். நீங்கள் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இங்கே கொள்ளு குழம்பு சாப்பிடலாம். இறக்கி வச்சதும் கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Muhil Dhana சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.